இனிப்பு சமோசா, நட்ஸு சமோசான்னு சொல்லலாம். தயவுசெய்து யாரும் திட்டிடாதீங்க, இந்த பொண்ணு என்னால் வெறும் நட்ஸை வச்சா பண்ணுதுன்னு. இது வந்து ஆந்திரா ஸ்பெஷலுங்க. ஹைதராபாத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இந்த சமோசா. ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டருக்கு பதிலாக நீங்கள் வந்து நெய் இருந்தாலும் இதில் வந்து சேர்த்துக்கரலாம். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து நட்ஸு போட்டு தான் இப்போ வந்து வதக்கி எடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது வந்து முந்திரி பருப்பு. எல்லாத்தையும் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ஐம்பது முந்திரி பருப்பு, ஐம்பது பாதாம் பருப்பு, ஐம்பது பிஸ்தா பருப்பு. இது கூட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திரா உலர் திராட்சை, அதாவது கிஸ்மிஸ் பழம். குழந் குழந்தைங்களுக்கு இதை வந்து கட்டாயம் கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓடி ஆடி விளையாடுற பிள்ளைங்க வந்து வெயிட்டெல்லாம் போடாதுங்க, செமிச்சு போயிடும். நல்லா இதை வந்து இந்த நம்ம பட்டர் உருகுனதும் வாசம் வர்ற அளவுக்கு அடுப்பு தீய கரிஞ்சிடாமல் நல்லா இதை வந்து வதக்கி எடுக்கணும். இது வதக்கி இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் ஃபில்லிங் வைக்கணுங்க. முன்னாடியே வைக்கக்கூடாது, இல்லைன்னா வெளியில் வந்துடும். ஃபஸ்ட்டு இந்த பாதாம் இதெல்லாம் போட்டு வதக்குனதும் லாஸ்ட்டில் வந்து கிஸ்மிஸ் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு இதை கம்ப்ளீட்டாக இது வந்து ஆற வச்சிடலாம். நல்லா இது வந்து ஆறட்டும் அந்த சூடு இதெல்லாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நாலு கப்பு அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சமோசா நம்மளுக்கு வந்து வருங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும், கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு கப்பு மைதா எடுத்து அது கூடயே நம்ம ஒரு கப்பு அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை ரெண்டில் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. ரவையும் இதோடு சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம நெய் சேர்க்க போகிறோம். நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பட்டரை வந்து உருக்கி எடுத்திருக்கேங்க, அதையே இதில் சேர்த்தாச்சு. ஆல்ரெடி நம்ம அங்கே நாலு கப்பு சேர்த்தோம். இந்த நட்ஸில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்து இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா ஃபில்லிங் உள்ளே வைக்கும்போது இந்த ரவை வந்து நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்குங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். ஆக மொத்தம் வந்து நம்ம உங்களுக்கு வந்து சரியாக இருக்குங்க. இது டெசிகேட்டட் கோகோனட் தான் கிடை இதில் வந்து கட்டாயம் சேர்க்கணுங்க. டெசிகேட்டட் கோகோனட் வந்து எந்த டம்ளர் நம்ம எடுக்கிறோமோ அதே டம்ளர்லேயே வந்து ரெண்டு கப்பு மெஷரிங் கப்பு அப்படி டம்ளர் நம்ம எதில் அளக்கிறோமோ அதிலே இதிலே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு. இப்போ வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இப்போ வந்து டெசிகேட்டட் கோகோனட் கிடைக்கிது. நீங்கள் வந்து அதே சேர்த்துக்கோங்க. நார்மல் தேங்காய் வந்து சேர்க்கலாம், ஆனால் அது வந்து இந்த கொப்பரை தேங்காய்னு சொல்லுவாங்கள்ல, காஞ்ச தேங்காய், அந்த இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சட்னிக்கு பயன்படுத்துகிற சேர்த்தோம் அப்படின்னா அது சீக்கிரம் வந்து எண்ணெய் விட்டு அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி தேங்காய் வந்து இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது, அதை சேர்த்துக்கோங்க. நல்லா அதையும் வதக்கிட்டு ஒரு கப்பு அளவுக்கு சுகர், இவ்வளோ இதுக்கு ஒரு கப்பு போட்டாலே சரியாக இருக்குங்க. இதுக்கு மேலே நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா திகட்டிரும், நிறையா சாப்பிட முடியாது.
இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிறலாம். இது பார்த்திங்கன்னா கீழே கரிஞ்சிடவே கூடாது. அதனால் பக்கத்தில் இருந்து வேறு எந்த வேலையும் பார்க்காம இதை நல்லா வறுத்துட்டு லாஸ்ட்டில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி பண்ணிவிட்டு இது நல்லா கம்ப்ளீட்டாக இதை வந்து கூல் டவுன் ஆகட்டும், அதாவது வந்து சில்லுன்னு ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணணும். எடுத்தோடனே பண்ணிடாதீங்க, முன்னாடியே சொல்லியிருந்திருப்பேன். இப்போ நம்ம அந்த மாவு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வந்து பிசைய போகிறோம். இப்படி கையில் இப்படி பிடிச்சி பிடிக்கும்போது ரெண்டு கையில் இப்படி வரணும். அப்போ மாவு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தங்க. இதில் வந்து நம்ம வந்து உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து நார்மல் தண்ணி, நீங்கள் கோல்டு வாட்டரும் சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா சுடு தண்ணியும் சேர்க்கலாம், ரெண்டுமே சேர்க்கலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இந்த அளவுக்கு இதை வந்து நல்லா பிசைஞ்சு இதை அப்படியே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா அங்கே நம்மளுக்கு வந்து அந்த நம்ம வதக்கி வச்சுருந்தது ஆறி வரணும். அப்போ கரெக்டாக இருக்குங்க. நல்லா கைட்டு அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட வந்து லூஸாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஒரு ட்ரே அல்லது வந்து தேய்க்கிற கட் இருக்கும்ல, அதை வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கிறலாம். இதுலையே நம்ம வந்து சமோசா இது பண்ணுற மாதிரி நம்ம பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போல்லாம் கடையில் வந்து இந்த சின்னதாக வந்து அந்த சமோசா மேக்கரே விற்கிதுங்க, உள்ளே ஃபில்லிங் வைக்கிற மாதிரி, அதை வச்சும் நம்ம பண்ணலாம். நம்ம இன்றைக்கி அதை வச்சு தான் பண்ண போகிறோம். சைஸ் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கோங்க. அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். நான் வந்து எங்கள் ரெண்டு இது வச்சுருந்தோங்க. ஆக்சுவலி நானும் என்னோடய ஃப்ரெண்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அவங்க வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணதில் எப்படி முடித்தோன்றதே தெரியல, அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிட்டோங்க ரெண்டு பேருமே. நாங்கள் நானும் வேறு ஒரு சமோசா இது வந்து நான் சில்வரில் வச்சுருந்தேன், அவங்க வந்து பிளாஸ்டிக் இதில் வந்து தெமுவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு வச்சுருந்தாங்க. ஸோ ரெண்டுலேயுமே வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலேயுமே வச்சு பார்த்தோம், எது செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தெமுல ஆர்டர் பண்ணுறது சின்னதாக இருந்தது. சரி நான் அதிலே எடுத்து உள்ளே வச்சு கொஞ்சமாக வந்து இந்த இது வந்து ஆறுன அந்த ஃபில்லிங்கையும் உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் இருக்கிறத வந்து இந்த மாதிரி எடுத்துடணும். க்ளோஸ் பண்ணுறதும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழுத்தி க்ளோஸ் பண்ணக்கூடாது. அதே போல் பூரணம் வைக்கிறதும் நிறைய வைக்கக்கூடாது. உட ஏன்னா அப்படி வச்சோம் அப்படின்னா வெளியில் வந்துருங்க. இதே போல் தே அது போல் தேய்க்கிறதும் பார்த்திங்க அப்படின்னா தேய்ச்ச உடனே சைடில் எண்ணெயை காய வச்சுருங்க, உடனே போட்டணும். காஞ்சு போச்சு அப்படின்னாலுமே அதோட கிறிஸ்பினஸ்ஸு அப்புறம் வந்து அது வெளியில் வர்ற வாய்ப்பும் இருக்குது. அதனால் அதையும் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் இங்கே இந்த சைடு நீங்கள் மாவு வந்து தேய்க்க போகிறீங்க அப்படின்னா அங்கே சைடு எண்ணெயை காய வச்சுருங்க. இந்த சைடு தேய்ச்சி மு முடிக்கிறதுக்குள்ளே அந்த எண்ணெய் காஞ்சிரும். அப்படியே எடுத்து சுட்டு அப்படியே எடுத்து பிள்ளைகளுக்கு கொடுத்துருங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். கட்டாயம் ரெண்டு பேர் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடலாம் ஒருத்தர் பண்ணுறதை விட. ஒரு பக்கம் மட்டும்தான் நீங்கள் ஃபில்லிங் வைக்கணும், ரெண்டு பக்கம் வைக்கக்கூடாது. ஒரு சைடு வச்சுட்டு இன்னொரு சைடு அதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்துடணும். இது வந்து இன்னொரு இது இது என்னோடது இது இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் இதில் இருக்கிறது மொத்தமாக எல்லாத்தையுமே ஆளுக்கு ஒன்றா சேர்ந்து ரெண்டையுமே பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. சுட்டெடுக்க வேண்டியது என்னோட வேலை. இப்போ வந்து எண்ணெய் காயிறதில் அப்படியே நம்ம வந்து போட்டு எடுக்கலாங்க. நல்லா வந்து கல் வந்து சூடாக இருக்குது. இதில் வந்து நான் வந்து ஒரு மூணு மூணாக போட்டு போட்டு நம்ம எடுத்துடலாம்.
அடுப்பும் பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி பொறுமையாக இது பண்ணி நியூஸ் பேப்பர் அல்லது டிஷ்யூ பேப்பரை வந்து சைடில், நான் எப்போதும் சொல்கிறது தான், சைட்லேயே பக்கத்தில் வச்சுக்கோங்க. இந்த நல்லா இந்த பொரிச்ச இந்த இனிப்பு சமோசாக்கள் இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயை வந்து வடித்து சைடில் இருக்கிற நியூஸ் பேப்பரில் வந்து இதை அப்படியே போட்டுட்டு நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலுமே இது கெட்டு போகாதுங்க. அதுதான் இதோட ஹைலைட்டே. அவ்வளோ நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு. எல்லாத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணியாச்சு. வெளியிலையும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வெளிச்சமாக தான் இருக்குது இன்றைக்குமே. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இப்போ நான் வந்து ஒன்றே ஒன்றை வந்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். எந்த ஃபில்லிங்குமே வெளியில் வராமல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. குழந்தைங்கெல்லாம் நான் வந்து சாப்பிட மாட்டாங்கன்னு, ஏன்னா ரொம்ப இனிப்பு சாப்பிட மாட்டாங்க. நான் ஒரு ஆள் தான் இனிப்பு சாப்பிடுவேன். பட் ஆனால் என் பெரிய பொண்ணு வந்து நல்லா இருக்குதுமான்னு சொல்லி ரெண்டு தடவை வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. கட்டாயம் நீங்களும் லாஸ்ட் மினிட்ல கூட தீபாவளிக்கு இந்த மாதிரி உடனே இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க. அனைவருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக. பாய்.